Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the top காலேஜான Hindustan Institute of Technology and Science. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கட் ஆஃப் எவ்வளோ, ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் எவ்வளோ, ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hindustan Institute of Technology and Science எந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. இது வந்து ஒரு டீம்டு டு பி யூனிவர்சிட்டி தாங்க. நாக்கால ஏ கிரெடிட் ஆகியிருக்கு. Approved by A I C T E, recognised by யூஜிசியால் ஆகியிருக்குங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா சென்னையில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த காலேஜோட ரேங்கிங் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. N I R F rank two thousand twenty த்ரீல பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் ஒன் not ஒன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ரேங்க்குள்ளே வந்திருக்குங்க. யூனிவர்சிட்டி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒன் not ஒனில் இருந்து ஒன் ஃபிஃப்டி கேட்டகரியில் வந்திருக்கு. மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒன் not ஒன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரேங்க்குள்ளே வந்திருக்குங்க. ஆர்கிடெக்சர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒன் not ஒன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ரேங்க்குள்ளே வந்திருக்குங்க. ஸோ அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேசிஸ்லேயுமே பண்ணிட்டு வராங்க. ஸோ என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்னு பார்த்தீங்கன்னா H I T S triple E and H I T S C A T. அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்னலாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா N A T A, C A T, M A T, X A T, C M A T, M I T S E E, H I T S triple E, N E T, S L E T and GATE இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து வச்சுட்டு அட்மிஷன் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. காலேஜ் டோனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் த்ரீ பாயிண்ட் த்ரீ கொடுத்துருக்காங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் த்ரீ பாயிண்ட் செவன் கொடுத்துருக்காங்க. கெரியர்ஸ் த்ரீ சிக்ஸ்டி வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ratings three point six out of five கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க. யூஜி இன்ஜினியரிங் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா nine hundred and fifty four students வந்து பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. எவ்வளோ சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா மீடியன் சேலரி பேக்கேஜ் வந்து ஃபோர் லேக்ஸ் பெர் ஆனம். அதே மாதிரி பிஜியில் வந்து சிக்ஸ்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆகியிருக்காங்க இன்ஜினியரிங் கேட்டகரியில். அவங்களுக்கான மீடியன் சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா four point two lakhs per annum. So பிளேஸ்மெண்ட்டுக்காக offer பண்ணுற டாப் ரெக்ரூட்டர்ஸ் பார்க்கலாங்க. Amazon, Accenture, C E A T, Tech Mahindra, T C S, H C L, Tata Steel, J S W, Adani, Quest, Capgemini, Infosys, Versio, C T S, Incor Group, Chegg, Sutherland, Ashok Leyland, Ford, Cognizant இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.